தேவதையை கண்டேன் திரைப்படத்தில் பாபு கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் தனுஷ் அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் தனுஷின் லவ்வராக நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார் அவர்கள். சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் தனுஷின் ஃப்ரெண்டாக நடிகர் கருணாஸ் அவர்கள். ஸ்ரீதேவியின் அப்பாவாக நடிகர் ராஜீவ் ஐயா அவர்கள். ஸ்ரீதேவியின் அம்மாவாக நடிகை ஃபாத்திமா பாபு அவர்கள். பாலா கதாபாத்திரத்தில் டாக்டர் மற்றும் ஸ்ரீதேவிக்கு நிச்சயம் செய்திருக்கும் மாப்பிள்ளையாக மறைந்த நடிகர் குணால் அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். அட்வொகேட்டாக நடிகர் மோகன்ராமன் ஐயா அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஸ்ரீகாந்த் ஐயா அவர்கள். தனுஷின் அட்வொகேட் கதாபாத்திரத்தில் நடிகர் நாசர் ஐயா அவர்கள். ஸ்ரீதேவியின் அட்வொகேட் கதாபாத்திரத்தில் நடிகர் தலைவாசல் விஜய் ஐயா அவர்கள். டீக்கடைக்காரராக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். ஸ்ரீதேவியை ஒரு தலையாக காதலிப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். ஸ்ரீதேவியை ஒரு தலையாக காதலிப்பவர்களில் ஒருவராக நடிகர் சத்யன் ஐயா அவர்கள். கிளி கதாபாத்திரத்தில் தனுஷுடன் டீ விற்பவர்களில் ஒருவராக நடிகர் கிளி ராமச்சந்திரன் அவர்கள். காலேஜ் வாட்ச்மேனாக மறைந்த நடிகர் நெல்லை சிவா அவர்கள். தேவக்கோட்டை சிவா கதாபாத்திரத்தில் சினிமா பாடல் கேசட் விற்கும் கடைக்காரராக நடிகர் பெஞ்சமின் அவர்கள். கிளி ஜோசியக்காரராக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் டி.பி. கஜேந்திரன் ஐயா அவர்கள். ஸ்ரீதேவியின் வீட்டு வேலைக்காரியாக மறைந்த நடிகை பரவை முனியம்மா அவர்கள். தனுஷின் ஃப்ரெண்டாக நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள். ஏரியா கவுன்சிலர் கதாபாத்திரத்தில் நடிகர் சூரியகாந்த் ஐயா அவர்கள். தனுஷின் வீட்டு ஹவுஸ் ஓனராக நடிகை மும்தாஜ் பக்கோடா காதர் அவர்கள். ரெஜிஸ்டர் ஆஃபீஸராக நடிகர் ராஜா ரவி ஐயா அவர்கள். மளிகை கடைக்காரராக மறைந்த நடிகர் சிவநாராயணமூர்த்தி ஐயா அவர்கள். பூக்கடைக்காரியாக மறைந்த நடிகை தேனி குஞ்சரம்மாள் அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகை பசி சத்யா அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள்.
ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை மும்தாஜ் அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை ரகசியா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.